வணக்கம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, இது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்த போற ஒரு சூப்பரான கருவியா, இல்ல நம்மளோட சுதந்திரத்தையே பறிக்க போற ஒரு பெரிய அச்சுறுத்தலா? ஏன்னா பாருங்க, ஒரு பக்கம் பசி, நோயின்னு உலகத்தோட பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க ஏஐ உதவுது. ஆனா அதே சமயம் நம்ம சொந்தமா யோசிச்சு முடிவெடுக்கிற திறனையே அது மழுங்கடிச்சிடுமோன்னு ஒரு பயமும் இருக்கு. வாங்க, இன்னைக்கு இந்த ரெண்டு பக்கத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இப்ப பால் சாஃபோங்கிற ஒரு எதிர்காலவியலாளர் சொல்றத கேளுங்களேன். நம்மளோட செயற்கை நுண்ணறிவுகளை நிர்வகிக்கிறவங்க நாம ஒரு சிறையில இருக்கோங்கிறத நாம கவனிக்காத அளவுக்கு கொஞ்சமா சுதந்திரத்தை நமக்கு கொடுப்பாங்க. அப்பா, என்ன ஒரு வரி பாருங்க. அதாவது ஏஐய கண்ட்ரோல் பண்றவங்க நம்மள ஒரு கூண்டுக்குள்ள வச்சுக்கிட்டே நீங்க சுதந்திரமா இருக்கீங்கன்னு நம்ப வைப்பாங்கன்னு சொல்றாரு. கேட்கவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஆனா நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட மைய புள்ளியே இதுதாங்க.
ஆனா அதே ஏஐ தான் இன்னொரு பக்கம் என்ன பண்ணுது தெரியுமா? உலக பசிய ஒழிக்க உதவுது, நம்ம காடுகளை அழிவிலிருந்து காப்பாத்துது, புது புது நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்க உதவுது. இப்போ புரியுதா? இதுதான் ஏஐயோட ரெண்டு முகம். ஒரு முகம் நமக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டுது, இன்னொரு முகம் ஒரு பெரிய ஆபத்து மணி அடிக்குது.
சரி, முதல்ல நாம அந்த நல்ல விஷயங்கள்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஏஐ நமக்கு என்னென்ன வாக்குறுதிகளை கொடுக்குது, உலகத்தோட எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க போகுது, வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஐக்கிய நாடுகள் சபை உலகத்துக்காக ஒரு பதினேழு இலக்குகளை வச்சிருக்காங்க. அதாவது வறுமையை ஒழிக்கிறது, எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கிறது, தரமான கல்வி கொடுக்கறதுன்னு இந்த மாதிரி பெரிய பெரிய இலக்குகள். ஒரு மெக்கின்சி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த பதினேழு இலக்குகளையும் அடையறதுக்கு ஏஐ இப்பவே உதவ ஆரம்பிச்சுடுச்சாம். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம் இது.
சரி, இதுக்கு ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தை பார்த்தா இன்னும் நல்லா புரியும். நம்ம இந்தியால கர்ப்பிணி பெண்களோட நலனுக்காக ஒரு முக்கியமான சுகாதார திட்டம் இருந்துச்சு. ஆனா அதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த திட்டத்துல சேர்ற பெண்கள்ல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேரு பாதியிலேயே அதுல இருந்து விலகிடுறாங்க.
இந்த இடத்துல தான் ஏஐ ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்குது. ஒரு ஏஐ மாடலை வச்சு எந்தெந்த பெண்கள் இந்த திட்டத்திலிருந்து விலகி போக அதிக வாய்ப்பு இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா? சுகாதார பணியாளர்கள் அந்த பெண்களுக்கு மட்டும் குறிப்பா ஃபோன் பண்ணி என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிச்சிங்களா? ஏஐ மனுஷங்களுக்கு பதிலா வேலை செய்யல. யாருக்கு மனுஷங்களோட உதவி ரொம்ப அவசியமோ அவங்கள கரெக்டா சுட்டி காட்டுச்சு.
சரி, இதனால என்ன ரிசல்ட் கிடைச்சது தெரியுமா? நம்பவே முடியாது. இந்த ஏஐ முறையால திட்டத்திலிருந்து பாதியில விலகுற பெண்களோட எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு சதவீதம் குறைஞ்சது. முப்பத்தி ரெண்டு சதவீதம்! இது எவ்ளோ பெரிய வெற்றி, இல்லையா?
இது ஒரு கதைதான். இந்த மாதிரி வெற்றி கதைகள் இன்னும் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு, கென்யாவுல ஒரு ஏஐ பவர்டு எஸ்எம்எஸ் சேவை பெண்கள் குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை பயன்படுத்துறத ரெண்டு மடங்கா அதிகரிச்சிருக்கு. டீப் மைண்டோட ஆல்பா ஃபோல்டு ஏஐ ஐம்பது வருஷமா மருத்துவ உலகத்துக்கு புதிரா இருந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான புரத அமைப்புகளை கணிச்சிருக்கு. இது நோய்களை எதிர்த்து போராட ரொம்ப உதவுது. அப்புறம் குளோபல் ஃபாரஸ்ட் வாட்ச் சட்டவிரோதமா காடுகளை அழிக்கிறத தடுக்க ஏஐயையும் சேட்டலைட் படங்களையும் பயன்படுத்துது.
ஓகே, இவ்ளோ நன்மைகள், இவ்ளோ வெற்றி கதைகள், கேட்கவே ரொம்ப அருமையா இருக்கு. அப்போ இதுல என்னதான் பிரச்சனை? எதுக்கு ஆரம்பத்துல நாம பயப்படணும்னு சொன்னோம்? இதுல என்ன பெரிய சிக்கல் இருக்க போகுது?
இப்போ நாம நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்க்க போறோம். அந்த ஆபத்தான பக்கம், அதாவது நம்மளோட மனித சுதந்திரம். நம்ம சொந்தமா சிந்திச்சு முடிவெடுக்கிற அந்த திறனுக்கே ஒரு ஆபத்து வருமாங்கிறது தான் இங்க கேள்வி.
லைஸ்கா எவன்சன்னு ஒரு எதிர்காலவியலாளர் என்ன சொல்றாங்கன்னா, மெஷின்கள் குற்ற உணர்வு இல்லாத முடிவுகளை எடுக்க உதவுதாம். அதாவது நாம ஒரு முடிவு எடுத்தா அது தப்பா போயிடுமோன்னு ஒரு பாரம் நம்ம மனசுல இருக்கும். ஆனா அந்த வேலையை ஏஐ கிட்ட கொடுத்துட்டா நாம அந்த பாரத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம். நாளைக்கு ஏதாவது தப்பா நடந்தா கூட அதுக்கு நான் பொறுப்பில்ல, மெஷின் எடுத்த முடிவுன்னு ரொம்ப ஈஸியா பழிய தூக்கி மெஷின் மேல போட்டுடலாம்.
அப்போ இந்த ஹியூமன் ஏஜென்சி அப்படின்னு சொல்றோமே, அதாவது மனித சுதந்திரம், அதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். ஒருத்தர் எந்த ஒரு வெளி அழுத்தமும் இல்லாம சுதந்திரமா செயல்பட்டு தன்னோட சொந்த முடிவுகளை எடுக்கிறதுக்கான திறன். இந்த ஒரு திறன் தான் நம்மள மனுஷங்களா ஆக்குது.
நிபுணர்கள் எச்சரிக்கிற இன்னொரு பெரிய ஆபத்து என்னன்னா, இந்த ஏஐ சிஸ்டம்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு வெளிப்படையா தெரியாது. அது ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி. இதனால என்ன ஆகும்னா, ஏற்கனவே அதிகாரத்துல இருக்கிறவங்களோட அதிகாரத்தை இது இன்னும் அதிகமாக்கும். அதாவது ஏஐ ஒரு பொதுவான கருவியா இல்லாம ஒரு சிலரோட கட்டுப்பாட்டுல மட்டும் இயங்குற ஒரு ஆயுதமா மாற வாய்ப்பு இருக்கு.
அப்போ சுருக்கமா சொன்னா, நம்ம சுதந்திரத்துக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கு? முதல்ல, அது எப்படி வேலை செய்யுதுனே நமக்கு புரியாத, நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத அமைப்புகள். ரெண்டாவது, எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ற தார்மீக பொறுப்ப கூட மிஷின் கிட்ட கொடுக்கறது. மூணாவது, நமக்கே தெரியாம நம்மள ஒரு குறிப்பிட்ட விதமா யோசிக்க வைக்கிறதுக்கு ஏஐய பயன்படுத்தலாம். கடைசியா, எல்லா வேலையும் ஏஐ கிட்டயே கொடுத்துட்டா நம்மளோட திறமைகளை நாம கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருவோம்.
சரி, ஒரு பக்கம் நன்மைகள், இன்னொரு பக்கம் ஆபத்துகள், ரெண்டையும் பார்த்தாச்சு. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? ஏஐயோட நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட ஆபத்துகளை எப்படி தவிர்க்கிறது? இதுக்கு ஒரு வழி இருக்கா?
நாம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். இந்த ரெண்டையும் தனித்தனியா பார்க்கவே முடியாது. ஏஐயோட முழுமையான பலனை நாம அனுபவிக்கணும்னா அதோட ஆபத்துகளையும் நாம நேருக்கு நேர் சந்திச்சுதான் ஆகணும். பிரச்சனைய பார்த்து ஓடி ஒளியாம அதுக்கு என்ன தீர்வுன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும்.
இதுக்கு பென் ஷ்னைடர்மேன் ஒரு நிபுணர் ஒரு மூணு முக்கியமான கொள்கைகளை சொல்றார். நம்பர் ஒன், எந்த ஒரு ஏஐ சிஸ்டம்லயும் மனுஷனோட பங்கு என்ன, அவனோட கண்ட்ரோல் எந்த அளவுக்கு இருக்குன்னு ரொம்ப தெளிவா வரையறுக்கணும். நம்பர் டூ, ஏஐ ஒரு சாதனைய செஞ்சாலும் அதோட பெருமை அதுக்கு பின்னாடி வேலை செஞ்ச மனுஷங்களுக்கு தான் போகணும். நம்பர் த்ரீ, கம்ப்யூட்டர்ஸ் வெறும் கருவிகள் தான், அது மனுஷங்க கிடையாதுங்கிறத நம்ம எப்பவும் மனசுல வச்சுக்கணும். ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லாதான் இருக்கு. செயல்படுத்துறதுல சில பெரிய சவால்கள் இருக்கு. மெக்கென்சி ரிப்போர்ட் படி ஏஐ சரியா வேலை செய்ய தேவையான நல்ல தரமான டேட்டா கிடைக்கிறதில்ல. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதே மாதிரி லாப நோக்கமில்லாத சமூக சேவை நிறுவனங்கள்ல ஏஐ எக்ஸ்பர்ட்ஸ் ரொம்ப குறைவா இருக்காங்க. கடைசியா இந்த புது டெக்னாலஜியை ஏத்துக்கிற மாதிரி நிறுவனங்களை தயார்படுத்துறதே ஒரு பெரிய சவால். இந்த சவால்களை எல்லாம் சமாளிக்க நிபுணர்கள் ஒரு ரொம்ப முக்கியமான ஐடியாவை சொல்றாங்க. அது என்னன்னா, ஒரு ஏஐ சிஸ்டம் எடுக்கிற முடிவை எதிர்த்து கேள்வி கேட்கறத ஒரு உலகளாவிய மனித உரிமையா அறிவிக்கணும். அதாவது ஒரு ஏஐ இல்லைன்னு சொன்னா ஏன் இல்லைன்னு கேக்குற உரிமை ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கணும். இங்க வெளிப்படைத்தன்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கடைசியா ஜிம் டேட்டரோட இந்த வார்த்தைகள் நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. நாம உருவாக்குற இந்த செயற்கை படைப்புகள் நம்மள மாதிரி இல்லையேன்னு ஒரு பக்கம் கவலைப்படுறோம். அதே சமயம் நம்மளோட நல்லது கெட்டது எல்லாத்தோடையும் அது அப்படியே நம்மள மாதிரி இருந்துடுமோன்னு பயப்படுறோம். அதாவது ஏஐங்கிறது வேற ஏதோ ஒரு சக்தி கிடையாது, அது நம்மளோட ஒரு பிரதிபலிப்பு.
ஆக ஏஐ மனித குலத்துக்கு முன்னாடி ஒரு கண்ணாடிய பிடிக்குது. அந்த கண்ணாடியில நம்மளோட நல்ல குணங்களும் தெரியும், நம்மளோட குறைகளும் தெரியும். கேள்வி இதுதான், அந்த கண்ணாடியில நாம எதை பிரதிபலிக்க போறோம்? இந்த கேள்விக்கான பதில் டெக்னாலஜி உருவாக்குறவங்க கையில மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட கையிலயும் இருக்கு.